சொர்க்கம் சொர்க்கம் சொர்க்கம், விண்ணில் உண்டோ சொர்க்கம்?
Anna, happy birthday to you.
தேங்க்யூமா, thanks a lot.
ஆமா, சிம்பிளா தேங்க்ஸ்னு முடிச்சிட்ட. இதை ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல கொண்டாடி இருக்கணும்.
ரொம்ப தேவைமா அதெல்லாம் இந்த வயசில். ஏதோ சின்ன பசங்கன்னா அதெல்லாம் பண்ணலாம். என்ன அச்சீவ் பண்ணிட்டோன்னு இப்போ ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் போய் கொண்டாடணும்? சும்மா இருமா.
மாப்பிள, உங்க பேர் நட்சத்திரம் சொல்லி கோயில அர்ச்சனை பண்ணிட்டு வந்திருக்கேன். இந்தாங்க பிரசாதம்.
Thanks அத்தை.
நோய் நொடி இல்லாம சொத்து சுகத்தோட நூறு வருஷம் வாழணும்.
ம் நல்லா வாழ்த்துங்க, மருமகனாக போறார்ல.
Many many happy returns of the day.
Thank you.
Many more happy returns of the day.
Nice presentation Rajini. கொடுத்ததுதான் கொடுத்த, கண்ணத்துல கொடுத்துருக்க கூடாதா?
என்ன அடியா?
ஏய் பத்தியா பத்தியா பத்தியா.
Thank you. வா ஸ்கூலுக்கு போகலாம். நான் இவளை ஸ்கூலில் விட்டு வந்துடுறேன்.
ஓகே,
மாப்பிள சீக்கிரமா வந்துருங்க. பால் பாயசம் எல்லாம் செய்ய சொல்லியிருக்கேன். எப்பவும் போல லேட்டா வந்துடாதீங்க.
அதெல்லாம் வந்துருவாரு. அத்தை பேச்சுக்கு மறு பேச்சு உண்டா? ம், பாய் சுவாதி.
பார்க்கலாம். வாமா, நாம போய் சமையல் வேலையை கவனிக்கலாம். அவங்கெல்லாம் சரியா செய்ய மாட்டாங்க. கண்ணா, நீ போய் ரெஸ்ட் எடு.
ம்.
ஆமா, புது கல்யாணம் பொண்ணே, நீ போய் ரெஸ்ட் எடு.
ஆ இம் மா அம்மா.
ஆ இம் மா அம்மா.
சுவாதி சொல்லுமா, அம்மா. ஆ இம்
அ
மா
மா
அம்மா.
மா.
Very good. இப்ப பாருங்க அடுத்த வார்த்தை. ஆ இப் பா அப்பா.
ஆ இப் பா அப்பா.
சொல்லுமா, அப்பா. ஏய், யாரும் சிரிக்க கூடாது. சொல்லுமா. ஆ இப் பா அப்பா. இங்க இங்க சுவாதி, இங்க பாரு. அப்பா. இங்க பாருமா, அப்பா.
அப்பா.
Very good. அடுத்த வார்த்தை. ஆ இக் கா அக்கா.
ஆ இ கா அக்கா.
ஆ இக் கா அக்கா. Very good. School இன்னைக்கு ஆஃப் டே தான், நீங்களாம் போலாம்.
என்ன மேடம், இன்னைக்கு ஆஃப் டேவோட ஸ்கூல் முடிஞ்சிருச்சா?
சைக்ளோன் ஃபார்ம் ஆயிருக்குன்னு இன்ஃபர்மேஷன் வந்துச்சு, அதான் ஆஃப் டே லீவ் விட்டுருக்கோம்.
ஓ அப்படியா?
ஆ,
மேடம், நீங்க சிரமம் பார்க்காம அவளுக்கு கொஞ்சம் அதிகமா கேர் எடுத்து சொல்லி கொடுத்து அவளை சீக்கிரமா பேச வைக்கணும்.
இந்த ஸ்கூல்ல இந்த குழந்தைய உங்க முதலாளி சேர்த்திருக்கிற நோக்கமே மத்த குழந்தைங்களோட பேசி பழகும்போது இவளுக்கும் கொஞ்சம் பேச்சு சீக்கிரம் வந்துடும் அப்படிங்கிற ஒரு காரணத்தினாலதான். ஆனா நாம கொஞ்சம் அவசரப்படக்கூடாது. சுவாதி பரவாயில்ல, நல்லா ட்ரை பண்றா.
அப்படிங்களா?
ஆமா, don't worry, சீக்கிரம் பேசிடுவா.
Thank you, ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
பரவாயில்லம்மா, நீங்க ஒரு ஆயாவா இருந்தும் இந்த குழந்தை மேல இவ்வளவு அன்பும் பாசமும் வச்சிருக்கத பாக்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
வரேன்.
வாங்க.
போலாமா செல்லம்? வா போலாம். மேடம்க்கு பாய் சொல்லிட்டு வா. பாய் சொல்லிட்டு வா மேடம்க்கு.
டாடா. நீங்களும் வீட்ல இருக்கும்போது கொஞ்சம் சொல்லிக் கொடுங்க.
ஆ, நான் சொல்லி கொடுத்துட்டு தான் இருக்கேன்.
ஆ சரி, போயிட்டு வாங்க.
ட்ரை பண்றா. வரேன் மேடம். மன்னி டாய்.
ஐயோ, வாடி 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 என் செல்லம், எத்தனை நாளாச்சுடி உன்னை பார்த்து. ஆமா காஞ்சனா, இவளுக்கு ஸ்கூல் இல்ல, இங்க அழைச்சுன்னு வந்துட்ட.
புயல் வர மாதிரி இருக்கிறதுனால அப்படியே லீவ் கொடுத்துட்டாங்க மன்னி. அதான் குழந்தைங்க ஜாலியா இருக்கட்டுமேனு கூட்டிட்டு வந்துட்டேன்.
இந்த விஷயம் அந்த ராட்சசிக்கு தெரிஞ்சா அப்படியே கொந்தளிப்பாளே, அப்புறம் புயல் இங்கெல்லாம் வந்து சேரும். பேசாம குழந்தை அழைச்சின்னு போயிடு காஞ்சனா.
என்ன மன்னி நீங்க, என் குழந்தை எவ்வளவு நாளுக்கு அப்புறம் இங்க வந்திருக்கா, அதுக்காக சந்தோஷப்படுறதை விட்டுட்டு என்னமோ அவ வருவா இவ வருவான்னு பயப்படுறீங்களே.
இது அனாவசியமான பிரச்சனை, தேவையில்லாம உன்னை வேலையை விட்டு நிறுத்திட போறாடி. அப்புறம் நீ குழந்தை
அதெல்லாம் ஒன்னும் நிறுத்த மாட்டா மன்னி. சரி நிறுத்தினாதான் இப்ப என்ன, போட்டு விடுங்க. இன்னும் எவ்வளவு நாளைக்கு தான் பயந்துட்டு இருக்கிறது? பெரிய இவ அவ அவ என்ன என்ன கேக்குறது?
வேண்டாண்டி, நமக்கு எதுக்கு இந்த வம்பு?
ஐயோ மன்னி, மூன்றரை மணிக்கு தான் ஸ்கூல் முடியும், குழந்தை நாலு மணிக்கு தான் வீட்டுல இருக்கணும். இப்ப நிறைய டைம் இருக்கு, அதுக்கு மேல போனாதான் பிரச்சனை. ஆமா, இப்ப பிரச்சனை வந்தா தான் என்ன? நான் என்ன அப்படி தப்பு பண்ணிட்டேன்?
அவ அப்படிதானே நினைப்பா.
அவ எப்படி வேணாலும் நினைக்கட்டும் மணி, நான் பெத்த குழந்தை இவ, இவளை என் வீட்டுல வச்சு கொஞ்சத்துக்கு எனக்கு உரிமை இல்லையா?
நான் அப்படி சொல்லல காஞ்சனா, அது மத்தவாளுக்கு, உனக்கு அப்படி விதிக்கலையே. நோக்கு வினோதமான வாழ்க்கையில விதிச்சிருக்கு.
யாரு விதிச்சது? ஆ, அதை மாத்தி காட்டுறேன். இத பாருங்க மணி, நீங்க என்ன சொன்னாலும் சரி, இன்னைக்கு என் குழந்தை மூணு மணி வரைக்கும் என் கூட தான் இருப்பா. சும்மா இருங்க. என்னடா பண்ற நீ? ஐயோ, என் குழந்தைக்கு பாருங்களேன் எவ்வளவு ஞானம்.
இவளை வளர்க்க எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்ப. ஒன்னும் இல்ல காஞ்சனா, நீ ஆக்சிடென்ட் ஆகி ஹாஸ்பிட்டல்ல படுத்திருக்கிறச்ச இவ ஒரு வா சாதம் சாப்பிட என்ன அவ்வளோ படுத்துவாடி. ஆமா, இந்த ரூம்ல இருக்காளேன்னு பார்த்தா திடுதுப்புன்னு அந்த ரூம்ல ஓடி போய் ஒளிஞ்சுக்குவோ. ஏண்டி என்னை இப்படி படுத்துற, வந்து ஒழுங்கா சாதம் சாப்பிடேண்டின்னா ஆண்டின்னு ஓடி வந்து கட்டிப்பிடிச்சுப்போ. அப்ப இவளை பார்த்தா எனக்கு கோவமே வராது, எல்லாம் மறந்து போயிடுவேன் நான். அவ்வளவு சமத்து குட்டி தெரியுமா? இவளை போய் பார்க்க விடாம அந்த ராட்சசி என்கிட்ட இருந்து பிரிச்சா பாரு. அதாண்டி என்னால தாங்க முடியல.
இவளுக்கு எவ்வளவு ஸ்லோகங்க கதைங்கெல்லாம் சொல்லி கொடுத்துருப்பீங்க மன்னி, அது அப்படியே சொல்லுமே. இப்ப பாருங்க மன்னி, என் குழந்தையால ஒரு வார்த்தை கூட பேச முடியல.
பேசுவா, நன்னா பேசுவா. கண்ணா, ஆண்டி ஆண்டின்னு என்னையே சுத்தி சுத்தி வருவல்ல, எங்க ஆண்டின்னு சொல்லு. ஆண்டி என் செல்லம் இல்ல, சொல்லுடா ஆண்டி. ஒரே ஒரு தடவை சொல்லுடா.
ஏய் செல்லக்குட்டி, செல்லம், டேய் செல்லம், இங்க பாரு, இது யாருன்னு சொல்லு. நல்லா பார்த்து சொல்லு, யாருன்னு தெரியுதா? சொல்லு. என்ன? ஐயோ என்னடா?
உட்காரு உட்காரு.
ஓ உட்காரணுமா? ஏய் என்ன பண்ற? ஏய் ஏய் செல்லம், என்ன பண்ற நீ? ஐயோ இவ்வளவு பாருங்களேன். டேய் செல்லம், ஏய் ஐயோ என்னடா பண்ற நீ? ஐயோ மணி, இவ்வளவு பாருங்களேன்.
ஒன்னும் புரியலையே.
ஏய் என்ன என்ன குங்குமா? ஐயோ டேய் டேய் போதுண்டா, கண்ணில் படுது. என்னென்னமோ பண்ணிட்டு இருக்கா. ஐயோ பாருங்க மண்ணி, எனக்கு அம்மா மாதிரி வேஷம் போட்டிருக்கா. இது வெல்ல முடியும். ஐயோ என் செல்லம், என்ன அறிவுடி உனக்கு?
சுவாதி குட்டி செல்லம். ஏய் நில்லு நில்லு.
சுவாதி, டேய் செல்லம், ஓடாதடா.
ஏய் ஏய் சுவாதி, ஏய்
டேய் ஓட்டத்தை பாருங்க.
சுவாதி குட்டி, ஏய்.
ஐயோ ஐயோ எப்படி ஓடுது பாருங்க அம்மா.
Excuse me madam.
Yes.
இன்னைக்கு ஸ்கூல் என்ன லீவா? இல்ல ஸ்கூல்ல பசங்களை யாருமே காணுமே, அதான் கேட்டேன்.
இல்ல, இன்னைக்கு புயல் வருதுங்கிறதுனால ஆஃப் டே லீவ் விட்டுருக்கோம்.
ஆஹா, அப்ப எங்க சுவாதி
பன்னெண்டு மணிக்கே ஸ்கூல் க்ளோஸ் பண்ணியாச்சு. ஆயா அப்பவே கூட்டிட்டு போயிட்டாங்களே.
கூட்டிட்டு போயிட்டாங்களா?
ஏமா இன்னும் வீட்டுக்கு வரலையா?
இல்ல, நான் ஷாப்பிங்லேருந்து வரேன். அவ வீட்டுக்கு போயிருப்பான்னு நினைக்கிறேன். Thank you madam. Driver, வண்டி எடுங்க. நில்லுங்க, ஒரு வேண்டிய உங்க வீட்டுக்கு முக்கியமா போக வேண்டியது இருக்கு. நான் வழி சொல்றேன், வண்டி எடுங்க. ஏய், எங்க அவ?
யாரு
யாரா? நான் போடுறத பொறுக்கி திங்கிற நாய் என்கிட்டே திருட்டு தானே காட்டுறாளா? அவளை வெளியே வர சொல்லு.
இங்க? என்ன தவிர வேற யாரும் இல்ல. யார வர சொல்ற?
ஏ தயிர் வடை, சும்மா நடிக்காத. பன்னெண்டு மணிக்கு ஸ்கூல் விட்டுருக்கு, குழந்தைய கூட்டிட்டு வீட்டுக்கு வராம இங்க கொண்டு வந்து கொஞ்சிறாளா? எல்லாரையும் கூண்டோட தொலைச்சிடுவேன்.
காஞ்சனா இங்க வரலம்மா.
வரல? இரு, நானே பாக்குறேன்.
சொன்னா கேளுமா, அவ இங்க வரல.
வரலன்னா ஏன் இப்படி மிரள்ற? ஏய், உண்மையை சொல்லு, அவ இங்கதான் எங்கேயாவது இருக்கணும். என்கிட்ட மறைக்காத, சொல்லு.
நான் தான் யாரும் வரலன்னு சொல்றேனோ இல்லையோ.
ஓ, உன் உடன்பிறவா சகோதரிய காப்பாத்த பாக்குறியா? எப்படி இருந்தாலும் அவ என்கிட்ட இருந்து தப்பிக்க முடியாது. என் கையில மட்டும் மாட்டுட்டும் அவளை அவ மானத்தை வாங்கிடுவேன்.
ஏய், திருப்பி கேட்டா ஓ மானம் போயிடும்.
திருப்பி கேட்டுடுவியா? மூஞ்ச திருப்பிடுவேன். எங்க குழந்தைய கடத்திட்டு போனீங்கன்னு சொல்லி எல்லாரையும் தூக்கி ஜெயில போட்டுருவேன்.
என்னடி நீ சொன்னதையே திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்க? அவதான் ஆத்திர இல்லைன்னு சொல்றேனோ இல்லையோ, அப்புறம் என்ன? இது ஏன் வீடு, என் வீட்டுக்குள்ளே வந்துட்டு என்கிட்டே உன் பணக்கார திமிர காட்டுறியா? நான் சிலம்பாட்டம் ஆடினவ, ஜாக்கிரத போடி சரதா.
போறேன்டி, போறேன். உன் தோழி கிட்ட சொல்லி வை, அவளை கோழி உரிக்கிற மாதிரி உரிச்சு தொங்க போட்டுருவேன். ஜாக்கிரதை.
ராட்சசி, என்கிட்ட இவ திமிர காட்டுறா.
மா மா பசிக்குதுமா, மாமாவை வேற காணோம், சீக்கிரம் சாப்பாடு போடுமா.
ம், இருமா, வெளியில போன கவிதா இன்னும் வர காணோம். அவ வரத்துக்குள்ள நம்ம சாப்பிட்டா நல்லா இருக்காதுல்ல, கொஞ்சம் பொறு.
அம்மா பசிக்குது, அட்லீஸ்ட் ரெண்டு அப்பளமாவது சாப்பிட்டுக்கிறேன்.
ம், நல்ல பொண்ணு இவ. வாங்க மாப்பிள்ள, வாங்க உட்காருங்க. சொன்ன மாதிரி லேட்டா வந்தாலும் எப்படியோ வந்துட்டீங்க. உங்களுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். சாப்பாடுலாம் எடுத்து வைக்கட்டுமா?
கவிதாவையும் வர சொல்லுங்க, சாப்பிட்றலாம்.
கவிதாவா? அவ இன்னும் வரவே இல்லையே.
என்னது, கவிதா இன்னும் வரலையா? என்ன வர சொல்லிட்டு அவ எங்கே போயிட்டா? நான் வந்ததே லேட்டு. சுவாதியை மத்தியானமே ஸ்கூல்லேருந்து கூட்டு வர சொல்லிட்டேனே. ம்,
அதுக்காக தான் போனா, இன்னும் வரவே இல்லையே. மாப்பிள்ள, எல்லாம் ரெடி பண்ணிட்டேன். பால் பாயசம் மட்டும் சூடா இருந்ததான் சாப்பிட நல்லா இருக்கும்னு அடுப்புலயே வச்சிருக்கேன். அதுவும் இன்னும் அஞ்சு நிமிஷத்துல ரெடி ஆயிடும்.
என்னம்மா நீ தனியாக வந்திருக்க? சுவாதி எங்க?
ம், பொறுப்பா இருக்கான்னு சொல்லி ஒரு புறம்போக்கு நாய கூட அனுப்பிச்சியே, அவ குழந்தைய கடத்திட்டு போயிட்டா போல இருக்க.
என்னம்மா சொல்ற, குழந்தைய கடத்திட்டு போயிட்டாளா?
ஆமா, இன்னும் கொஞ்ச நேரத்துல போன் வரும், லட்ச ரூபாய் கொடுத்தாதான் குழந்தைய விடுவேன்னு சொல்லி.
என்னம்மா என்ன உளற?
பின்ன என்னன்னா, புயல் வர மாதிரி இருக்குன்னு சொல்லி பன்னெண்டு மணிக்கு ஸ்கூல்ல க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அங்க யாரையுமே காணோம். இவங்களுக்கு தான் வண்டி இல்லல, இவங்க ரெண்டு பேரும் அங்க வெயிட் பண்ண வேண்டியது தானே. நான் போய் பாக்குறேன், அங்க யாரையுமே காணோம். சரின்னு அந்த நாய் வீட்டுக்கு நேரா போய் பார்த்தா அங்கேயும் வரலன்னு சொல்றாங்க. அட்லீஸ்ட் இங்கேயாவது வந்திருக்கணும்ல, இங்கேயும் வரல. நான் நேரா அங்கேருந்தே போலீஸ்க்கு ஃபோன் பண்ணிருப்பேன். இருந்தாலும் உங்ககிட்ட ஒரு வார்த்தை கேட்கணும் தான் இவ்வளவு தூரம் வந்தேன்.
கொஞ்சம் பொறுமையா இருமா, ஏன் இவ்வளோ அவசரப்படுற?
ஆமா கவிதா, காஞ்சனா அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டா.
ஆமாம்மா, ஆயிரம் தான் இருந்தாலும் அவ மேலே அபாண்டமாக பழி போடக்கூடாது. அவளை பற்றி எனக்கும் தெரியும், உனக்கும் தெரியும்.
எனக்கு எல்லாம் தெரியும். அவ திட்டம் போட்டு குழந்தைய கடத்திருக்கா, அது தெரியாம நீ ஏமாளி மாதிரி பேசிட்டு இருக்க.
ஸ்கூல்ல இருந்து எத்தனை மணிக்கு புறப்பட்டதா சொன்னாங்க?
ஏய் சுவாதி, சுவாதி நில்றா, சுவாதி நில்லு, விழுது அடிபடும், ஓடாத சுவாதி.
ஏய் சுவாதி, இவ்வளவு நேரம் எங்கடி போயிருந்த? எங்கடி போயிருந்தீங்க?
மேலதான் இருந்தோம்.
ம்,
குழந்தை தண்ணி குடிக்கிறேன்னு ட்ரெஸ்ல தண்ணி ஊத்திக்கிட்டா, மாத்தி கூட்டிட்டு வரேன்.
ஸ்கூல் விட்டது பன்னெண்டு மணிக்கு. நான் வீட்ல இருந்து கிளம்புனப்போ மணி ஒண்ணு. அது வரைக்கும் நீங்க வரல. இப்ப நடனா மேல இருந்து வர. இடையில இவ்வளவு கூட்டிட்டு எங்க போயிருந்த? எங்கடி போயிருந்த கேக்குறல?
குழந்தைதான்.
ஓஹோ, அவ கேட்டோன்னு அவளை கூட்டு உன் வீட்டுக்கு போயிட்டல.
ஐயோ அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க. குழந்தை கோயிலுக்கு போகணும்னு சொன்னா கூட்டிட்டு போனேன்.
எப்படி எப்படி? அவதான் ஊமையாச்சே, அவ எப்படி உன்கிட்ட கோயிலுக்கு போகணும்னு சொன்னா?
கவிதா,
நீ சும்மாருண்ணா. ஏண்டி கதை இழக்கிற? குழந்தை கேட்டாலாம் இந்த அம்மா அப்படியே கோயிலுக்கு கூட்டிட்டு போனாங்களாம். சுவாதி, நீ சொல்லுமா, இவ எங்க கூட்டிட்டு போனா உன்ன?
அவளோட வீட்டுக்கு தானே கூட்டிட்டு போனா? சொல்லக்கூடாதுன்னு சொன்னாலா? ம், அத்தை கேக்குறல, சொல்லு, எங்க கூட்டிட்டு போனா சொல்லுடி. ஏய் நில்லுடி, உன்ன நில்லு.
விடுமா குழந்தை விடு, சுமாரு. என்னம்மா சொல்ற, எங்க போயிருந்த? ஒன்றும் புரியலையே.
உங்க பிறந்த நாளைக்கு கோயிலுக்கு போயிட்டு பிரசாதம் கொண்டு வந்தோம் அப்படின்னு சொல்றா.
என்னம்மா? Thank you.
பாத்தியா கவிதா, குழந்தை தன்னோட அப்பாவுக்கு பிறந்த நாள்னு கோவிலுக்கு போகணும்னு ஆசைப்பட்டிருக்கா. அதனாலதான் அவளும் கூட்டிட்டு போயிருக்கா. குழந்தை எவ்வளவு புத்திசாலித்தனமா இருக்கா பாத்தியா? இதை புரிஞ்சுக்காம நீ அவளை தொந்தரவு பண்ண, அதனாலதான் அவ உன்னை அடிச்சிட்டா. குழந்தைங்க கிட்ட எப்பவுமே பக்குவமா தான் நடந்துக்கணும், புரிஞ்சுதா? சரி சரி, வாங்க எல்லாரும் சாப்பிடலாம். வாங்க மாப்பிள்ள. வா கவிதா.
ஏண்டி, எங்க அண்ணன் குழந்தைய என்ன அடிக்கிற அளவுக்கு தயார் பண்ணிருக்க இல்ல? பாத்துக்கிறேன்.
பார்த்து மறுபடியும் அவகிட்ட உத வாங்க போறியா? போடி.
காஞ்சனா,
என்னம்மா?
ஒரு நிமிஷம், உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கணும்.
சொல்லுங்கம்மா.
இந்த பங்களாவுல எத்தனையோ வேலைக்காரங்க இருக்காங்க. நானும் வசதியா இருக்கும்போது எத்தனையோ வேலைக்காரங்களை வச்சு வேலை வாங்கியிருக்கேன். ஆனா நீ வேலைக்காரி இல்ல, யார் நீ?